நீலவானம் சிஸ்டர் அப்படின்ட்டாரு நம்ம ஜேடி. ஏன் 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 போகிறீங்க நீலவானம் தம்பி? ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். வணக்கம் நீலவானம் அப்படின்றாரு நம்ம சிஸ்டர். ஆமாம், வணக்கம் நீலவானம் சிஸ்டர் அப்படின்றாரு. நீலவானம் ஏன் ஏன் நீங்கள் போர்வாலை என்னன்னு கேட்காமலே போகிறீங்க? நீலவானம் நீங்கள் போர்வாலை என்னன்னு கேட்காமலே போகிறீங்க அப்படின்ட்டு அழுகுறாங்க சிவன் சார். ஓ போர்வால் என்ன என்ன பிரச்சனை? ஏன் நீலவானம் தம்பி அந்த நீ கேட்டு தான் போ தம்பி அந்த போர்வாலை, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு கேளு போர்வாலை அப்படி தான் சொல்கிறாங்க நம்ம சிவன் சார். சின்ன தலைவரே இப்போ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆமாம் எடப்பாடி பழனிசாமி சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் நண்பர்களே. ஏவா காணோம் அதுக்கப்புறம் யாரையும்? சின்ன தலைவர் ஓடிவிட்டார். ஆமாம், அவர் ஓடிட்டார் ஓடிவிட்டார். கரெக்டு தான் போர்வாளே. சின்ன தலைவர் ஓடிட்டார். காரை நிறுத்தினாரு, இறங்கவே இறங்கினாரு, ரெண்டு கமாண்டை போட்டார், அதுக்கப்புறம் திரும்ப தூங்கிட்டாரோ நான் தெரியலையே. வணக்கம் வணக்கம், உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் மீசை முன்னேற்ற கழகம் நண்பர்களே. மீசை முன்னேற்ற கழகம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் மீசை முன்னேற்ற கழகம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஆச்சு, ஏன் யாருமே காணோம் இப்போ லைவ் இல்லை? நிறைய லைவ் போதா என்ன மேட்ரு ஒன்றும் புரியலையே. எப்போ என்னப்பா மீசை முன்னேற்ற கழகத்தில் டிபி பயங்கரமாக இருக்குது.
என்னப்பா வராங்களா இப்படி ஓடிடுறாங்க ஓடிடுறாங்க. என்னப்பா வரவங்களாம் இப்படி ஓடிடுறீங்க ஓடுறீங்க ஓடுறீங்க ஓடிடுறீங்க அப்படின்றாங்க நம்ம சிவன் சார். வரவேற்ற வரதனுக்கு ஒரு வணக்கம். ஆமாம் போர்வாளு வணக்கம் வணக்கம். வேறு லெவலில் இருக்குது உன் டிபி. யார் யா இருந்தாலும் செம்மையாகிறா போல, போஸ்ட் கொடுக்குறா போல. ஆ வணக்கம் வணக்கம் நண்பர்களே. தெரியுது தெரியுது. என் டிபி நல்லா உத்து பாரு. தலை தலை எவ்வளோ இருந்தாலும் வெட்டுவேன். வேற லெவல்பா, பயங்கரமாக போஸ்ட் கொடுக்குற இருந்தாலும். ஆ உங்கள் கழகத்தோட தலைவர் அவர் செம்மையாகிறாரு. அது யாரோ தாண்டி வச்ச கேடி தலைவர். அப்படியா? அப்போ யாரோ யாரோ ஆமாம் யாரோ தாடி வச்ச கேடி. சரி வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நமக்கு தேவையில்ல தாடி வச்சு கேடி இருந்துட்டு போட்டோம். கழக தலைவரை அவமதிக்கக்கூடாது சிவன் அண்ணா. கழக தலைவரை அவமதிக்கக்கூடாது சிவன் அண்ணா. அது நான் தானா? ஆமாம், கழக தலைவரை அவமதிக்கக்கூடாதா சிவன் சார்? பாருங்க. வணக்கம் வணக்கம். நான் மூஞ்சே தெரியல சரியா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது மீசை முன்னேற்ற கழகம். மீசை முன்னேற்ற கழகத்தில் உங்கள் Chennai Varatharaj. So welcome welcome நண்பர்களே.